இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பழைய தமிழ் புத்தகம் ஃபுல் டெஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான 30 வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, ராஜேந்திரன் இயற்பெயர் கொண்டவர் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. ராஜேந்திரன் என்ற இயற்பெயரை கொண்டவர் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. ஆன்சர் 2011. ஆன்சர் 2011. நெக்ஸ்ட், 70 பாடல்கள் இருப்பதாகவும் இன்று 24 பாடல்கள் கிடைத்துள்ளன என்று உரையாசிரியர்களால் கூறப்படும் நூல் எது? 70 பாடல்கள் இருப்பதாகவும் இன்று 24 பாடல்கள் கிடைத்துள்ளன என்று உரையாசிரியர்களால் கூறப்படும் நூல் எது? Answer Paripadal. Answer Paripadal. Next, February 21 என்பது எந்த நாள்? பிப்ரவரி 21 என்பது உலக தாய்மொழி நாள். ஆன்சர் உலக தாய்மொழி நாள். நெக்ஸ்ட், திமிழுடன் கூடிய காளை ஓவியம் காணப்பட்ட இடம் எது? திமிழுடன் கூடிய காளை ஓவியம் உள்ள இடம் எது? ஆன்சர் சித்திரக்கல் புடவி. ஆன்சர் சித்திரக்கல் புடவி. நெக்ஸ்ட், கார் காலத்தை பெரும்பொழுதென கொண்ட திணைகள். கார் காலத்தை பெரும்பொழுதென கொண்ட திணைகள். ஆன்சர் முல்லை, மருதம், நெய்தல். இந்த மருதமும் நெய்தலும் 6 பெரும்பொழுதுகளையும் கொண்டிருக்கும். அதனால் இதில் கார்காலமும் வர்றதுனால முல்லை, மருதம், நெய்தல் தான் ஆன்சர். நெக்ஸ்ட், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலானது சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலானது சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. ஆன்சர் 1966. ஆன்சர் 1966. நெக்ஸ்ட், தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு டேஷ் பூவை சூடுவர். தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு டேஷ் பூவை சூடுவர். ஆன்சர் காஞ்சி பூ. ஆன்சர் காஞ்சி பூ. நெக்ஸ்ட், தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் டேஷ் மெய்கீர்த்தி உணர்த்தும் பொருள். தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயுமாக மகனுமாக இருந்த அரசன் என்ற மெய்கீர்த்தியானது உணர்த்தும் பொருள் என்ன? இது நெறியோடு நின்று காவல் காப்பவர். அந்த அரசர் நெறியோடு நின்று காவல் காப்பவர். நெக்ஸ்ட், பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம். பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி என்கின்ற நெல்லை.
திருநெல்வேலி என்கின்ற நெல்லை. காவற்புரை என்பதன் பொருள் என்ன? காவற்புரை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சிறைச்சாலை. ஆன்சர் சிறைச்சாலை. நெக்ஸ்ட், நாவாய் பம்மை என்பது எந்த நிலத்தினுடைய பறை? 5 நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் நெய்தல் திணையினுடைய பறை தான் நாவாய் பம்மை என்கின்ற பறை. நெக்ஸ்ட், கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் காங்கேய மாடுகள் உருவம் பொறித்த நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது யாருடைய காலத்தில்? கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் காங்கேய மாடுகள் உருவம் பொதித்த நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது யாருடைய காலத்தை சார்ந்தது? ஆன்சர் சேரர்களின் காலம். ஆன்சர் சேரர்களின் காலம். எவருடைய நட்பு கனவிலும் இனிமை தராது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? எவருடைய நட்பு கனவிலும் இனிமை தராது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஆன்சர் செயல் வேறு சொல் வேறு என்று உள்ளவரின் நட்பு. செயல் வேறு சொல் வேறு என்று உள்ளவரின் நட்பு. 1 கிலோ காப்பி கொட்டையை உற்பத்தி செய்ய தேவையான நீரின் அளவு. 1 கிலோ காப்பி கொட்டைகளை உற்பத்தி செய்ய தேவையான நீரின் அளவு. ஆன்சர் 18,900 லிட்டர். 18,900 லிட்டர். பயில் தொழில் இலக்கண குறிப்பு தருக. பயில் தொழில் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வினைத்தொகை. ஆன்சர் வினைத்தொகை. நெக்ஸ்ட், மக்களின் வாழ்வுக்காக முதலில் கட்சிகள் தோன்றின. ஆனால் இன்று உள்ள நிலையில் கட்சிகள் வாழ்வதற்காகவே மக்கள் கருவியாக பயன்பட வேண்டியுள்ளது. இதுவும் ஒரு தடுமாற்ற நிலை என்று கூறியவர் யார்? மக்களின் வாழ்வுக்காக முதலில் கட்சிகள் தோன்றின. ஆனால் இன்றுள்ள நிலையில் கட்சிகள் வாழ்வதற்காகவே மக்கள் கருவியாக பயன்பட வேண்டியுள்ளது என்ற கூற்று கூறியவர்? ஆன்சர் மு. வரதராசனார். மு. வரதராசனார். உழைத்துதான் வாழ வேண்டும், வாழ்வு உரிமை, கடமை. ஆனால் உழைத்தும் வாழ முடியவில்லை என்றால் அது சமூக கொடுமை என்றவர் யார்? உழைத்துதான் வாழ வேண்டும் என்பது வாழ்வு, உரிமை, கடமை. ஆனால் உழைத்தும் வாழ முடியவில்லை என்றால் அது சமுதாய கொடுமை என்று கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆன்சர் அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட், தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த துறவியார் யார்?
தமிழையும் தெய்வத்தையும் இரண்டு கண்களாக கொண்டு வாழ்ந்து வந்த துறவியார்? Answer Kumaraguruparar. Answer Kumaraguruparar. Next, கதம்பம் கலம்பகம் என்று திரிந்ததாக கருதுபவர் யார்? கதம்பம் என்பது கலம்பகமாக திரிந்தது என்று கருதுபவர் யார்? ஆன்சர் உ.வே. சாமிநாதர். ஆன்சர் உ.வே.சா. நெக்ஸ்ட், நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் சுடரொளி பொற்கரையிட்ட கருஞ்சிகரங்கள் என்பது யாரை குறிப்பிடுகின்றது? நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் சுடரொளி பொற்கரையிட்ட கருஞ்சிகரங்கள் என்பது யாரை குறிப்பிடுகின்றது? Answer Arjunan. Answer Arjunan. Next, Mylai Seeni வேங்கடசாமிக்கு தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டம் அளித்தது எந்த பல்கலைக்கழகம்? மயிலை சீனி வேங்கடசாமிக்கு தமிழ் பேரவை செம்மல் என்று பட்டம் அளித்தது எந்த பல்கலைக்கழகம்? ஆன்சர் மதுரை பல்கலைக்கழகம். ஆன்சர் மதுரை பல்கலைக்கழகம். நெக்ஸ்ட், தமிழகத்தில் முதன் முதலாக நடத்தப்பட்ட கதரின் வெற்றி என்ற நாடகம் எதனுடன் தொடர்புடையது? தமிழகத்தில் முதன் முதலாக நடத்தப்பட்ட கதரின் வெற்றி என்ற நாடகம் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் தேசிய சமுதாய நாடகம். ஆன்சர் தேசிய சமுதாய நாடகம். நெக்ஸ்ட், புல்லாகி பூடாய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். புல்லாகி பூடாய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer Thiruvasagam. Answer Thiruvasagam. Next, தேசப்பிதா காந்திஜியை காந்தியடிகள் என்று குறிப்பிட்டு இதழில் எழுதியவர் யார்? தேசப்பிதா காந்திஜியை காந்தியடிகள் என்று குறிப்பிட்டு இதழில் எழுதியவர் யார்? ஆன்சர் திருவிக. ஆன்சர் திருவிக. நெக்ஸ்ட், நாட்டின் விடுதலைக்கு பின்னர் பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தவர் யார்? நாட்டின் விடுதலைக்கு பின்னர் பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தவர் யார்? Answer Krishnammal Jeganathan. Answer Krishnammal Jeganathan. Next, Dada Saheb Phalke விருது 1969ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருதினை பெற்ற முதன்மையானவர் யார்? ஆன்சர் தேவிகா ராணி. தேவிகா ராணி என்பவர்தான் தாதா சாஹேப் பால்கே விருதை 1969ஆம் ஆண்டு முதன் முதலில் பெற்றார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர், திருஞான சம்பந்தர்.
நெக்ஸ்ட், குறட்டை ஒலி என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? குறட்டை ஒலி என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஆன்சர் மு. வரதராசனார். ஆன்சர் மு. வரதராசனார். நெக்ஸ்ட், பாவலர் மணி என்ற பட்டம் பெற்ற கவிஞர் யார்? பாவலர் மணி என்ற பட்டம் பெற்ற கவிஞர் யார்? Answer Vanidasan. Answer Vanidasan. Next, ராஜகோபாலனின் தமிழக அரசு தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் சிறந்த நூலுக்கான பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் தேன்மழை. ராசகோபாலன் அவர்களின் தமிழக அரசு, அதாவது ராசகோபாலன் என்று வழங்கப்பட்டவர் தான் சுரதா. சுரதாவினுடைய இயற்பெயர் தான் ராசகோபாலன். அவர்களின் தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் சிறந்த நூலுக்கான பரிசு பெற்ற நூல் ஆன்சர் தேன்மழை. ஆன்சர் தேன்மழை. அவ்வளோதான், 30 வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.